இன்னைக்கு நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு அருமையான டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட்டை தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காவல் கிணறுல இருந்து கன்னியாகுமரி பைபாஸ் போவோம்ல, அந்த பைபாஸ்ல இருந்து வித்தின் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் உள்ளதாங்க. அதாவது ஆவரை குளத்துல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர். இந்த இடத்தோட பேரு பிள்ளையார் குடியிருப்புன்னு பேரு. இந்த பிள்ளையார் குடியிருப்புல தான் அழகான ஒரு இருபத்தி மூணு பிளாட் டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட் இருக்கு. ஸ்டார்டிங் வந்துட்டு நம்ம கிட்ட ஒரு ரெண்டரை சென்ட்ல இருந்து நாலரை சென்ட் வரைக்கும் இருக்கு. சுத்தியும் பாருங்க, பின்னாடி ஃபுல்லாமே வீடுகள் தான், வீடுகள் நிறைஞ்ச பகுதி தான். லோ பட்ஜெட்ல டிடிசிபி அப்ரூவ்டு பிளாட், அதுவும் இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டாட்டு யாராவது தேடிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு அருமையான இடம். வாங்கி போடுங்க. நாளுக்கு நாள் விலை வந்துட்டு ஏறிக்கிட்டே போகும். அது மட்டும் இல்லாம இல்லைங்க, உங்களுக்கு சுத்தி நம்ம உங்களுக்கு யூனிவர்சிட்டி சொல்லணும்னா எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு யூனிவர்சிட்டி பேரு தான் ஜோ யூனிவர்சிட்டி. அதுவும் பக்கத்துல இருக்கு. ஸ்கூல் நிறைய சுத்தியும் இருக்கு. நல்ல ப்ராப்பர்ட்டி பாத்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு அஞ்சரை லட்சம் கேட்குறோம். தேவைப்படக்கூடியவங்க ஸ்கிரீன்ல ஸ்க்ரோல் ஆகக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நல்ல முறையில பேசி உங்களுக்கு இன்னும் குறைச்சு வாங்கி தரலாம்.